Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. இன்றைக்கி மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான மசாலாவை பார்த்துடலாங்க. ரெண்டு கட்டு பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்புங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை பவுலில் சேர்த்திக்கலாங்க. பவுலில் சேர்த்திட்டுங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டுங்க நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது, அதனால் நான் விட்டுட்டேங்க. இப்போ நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற மீன் பார்த்திங்கன்னா ஜிலே எங்கள் ஊர் ஆற்று மீன் ஜிலேபி மீன் தான் எடுத்துருக்குறேங்க. இப்போ நல்லா மசாலா கலந்தாச்சுங்க. இப்போ மீன் துண்டுகளை உள்ளே சேர்த்தி மசாலா நல்லா தடவி விட்டுக்கலாங்க. தடவிட்டுங்க நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டுடலாங்க. அப்படின்னா தான் மீன் நல்லா மசாலா நல்லா ஒட்டி நல்லா ஊறி வருங்க. இன்றைக்கி நான் தோசை தவாவில் தான் வறுக்க போகிறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டுங்க. தோசைக்கல்லில் ஒரு கருவேப்பிலை கொத்து வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே நம்ம ஊறிய மீன் எடுத்து மேலே வச்சுக்கலாங்க. இன்னொரு கொத்து கருவேப்பிலை வச்சுங்க. மேலே மீன் துண்டுகளை வச்சுக்கலாங்க. நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிறத விட இப்படி செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டு மாறவே மாறாது. எண்ணெயில் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு மாறி இருக்கும். அதனால் நான் எப்போவுமே இப்போ இப்படி தவா ஃப்ரை பண்ணிக்கிறதுங்க. உங்களுக்கு வேணால் ஆயில் விட்டுக்குங்க. எனக்கு ஆயில் தேவையில்லைங்க. நான் சிம்மில் வச்சுங்க. நான் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த மீனில் வந்துங்க அந்த கருவேப்பிலை இலையோட எசன்ஸ் எல்லாம் ஏ இறங்கி நல்லா இருக்குங்க மீன். இப்போ ஒரு சைடு திருப்பி விட்டுக்கலாங்க. ஒரு சைடு வெந்துருச்சுங்க, ஒரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ மாற்றியாச்சுங்க. நான் இன்றைக்கி வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.